எல்லா உயிர்களின் வாழ்விலும் ஒளி விளங்க வள்ளற்பெருமான் சுத்த சன்மார்க்க கொடிகட்டி பேருபதேசம் செய்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற மகாமந்திரத்தை அருளிய நாள் இந்த தீப ஒளி திருநாள். இந்த நன்னாளை எந்த உயிருக்கும் துன்பம் உண்டாகும்படி கொண்டாடாமல் எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்து கொண்டாடுங்கள். உயிர்களை கொன்று கொண்டாடுவது திருநாள் இல்லை. உயிர்களுக்கு நன்மை செய்து நல்லோர்களின் மனத்தை வென்று கொண்டாடுவதே திருநாள். நம்முடைய மகிழ்ச்சியில் மற்ற உயிர்களின் துன்பம் இருக்கக்கூடாது. நம்முடைய மகிழ்ச்சியில் மற்ற உயிர்களுக்கு செய்த நன்மையே இருக்க வேண்டும். பிற உயிர்களை துன்புறுத்தி கொண்டாடுவது மனித செயல் இல்லை. மிருகங்கள் கூட அப்படி செய்வதில்லை. எனவே திருநாள் என்று பிற உயிர்களை கொன்று புசித்து கொண்டாடாமல் பிற உயிர்களுக்கு நன்மை செய்து அதனை ரசித்து கொண்டாடுங்கள். அசைவத்தை தவிர்த்து பட்டாசு செலவுகளை குறைத்து ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து கொண்டாடுங்கள். அனைவரின் உள்ளத்திலும் தனிப்பெருங்கருணை ஒளி வீசட்டும். சன்மார்க்க கொடி நன்னாள் வாழ்த்துக்கள். தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள்.